திமுக ஆட்சிடிபிக் கரெக்ஷனுக்கு பேர் போட்ட ஆட்சி இப்போ டாஸ்மாக்ல எவ்வளோ சயின்டிஃபிக்கா ஊழல் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் அதுபோல இப்போ கூட ரெண்டு நாளா எல்லாம் பார்த்துருப்பீங்க சென்னை மாநகராட்சியில் கக்கூழலே நடந்திருக்கு பார்த்துருப்பீங்க அதுபோல இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு அது நல்ல விஷயம் ஆனா அந்த நிதியெல்லாம் மக்களுக்கு போய் சென்று சேருகிறதா என்றே ஊடகங்களும் மற்ற எதிர்கட்சிகளும் பொதுமக்களும் தான் வாட்ச் பண்ணணும் மக்கள் மன்றத்தில் எப்படி டெல்லியில் கேஜரிவால் ஊழலுக்கு எதிரான கட்சி ஆரம்பித்து அவரே ஊழல் குற்றச்சாட்டுகள்ல ஆளானப்ப கைது போய் என்ன சொன்னாங்க மத்திய அரசு பழிவாங்க நடவடிக்கை ஆனால் டெல்லி மக்களே மூன்று முறை கேஜ்ரிவால முதலமைச்சராக்கிய அந்த மக்களே இன்றைக்கு அவர் உட்பட அந்த கட்சி இன்றைக்கு படுதோல்வி அடைஞ்சிருக்கு அது போல ஏற்கனவே திமுக என்பது திரும்பி இருக்குங்கிற நம்பிக்கையில் தான் பழனிசாமி ஆட்சிக்கு இல்லை நடந்த முறைகேடுகள் ஊழல் குற்றச்சாட்டுகள் ஊழல்களுக்கு மக்கள் கோபப்பட்டு அது அம்மாவுடைய ஆட்சி இல்லைன்னு சொல்லி தான் திமுகவுக்கு வாக்களித்தார்கள் திமுக திருந்தவே மாட்டோம் என்கிற செயல்பாடுக்கு இது ஒரு உதாரணம் இது போல பல உதாரணங்கள் அந்த டாஸ்மாக் ஊழல் வந்திருக்கு இது ஒரு நிச்சயம் இந்த தேர்தலில் எதிரொலிக்கும் பழனிச்சாமி ஆட்சி இருந்தப்ப இருந்த கடன் எல்லாம் இவர் ஊழல் சொன்னாரு இப்ப இவங்க வந்ததுக்கு அப்புறம் மூணு லட்சம் கோடி இருந்தது இப்ப நான்கரை லட்சம் கோடி நினைக்கிறேன் அவர்களை குறை சொன்னவர்கள் இன்றைக்கு நாலரை லட்சம் கோடி என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டுக்கு கடன் இருக்க இந்த ஒன்றரை லட்சம் கோடி இவங்க என்ன பண்ணாங்க மக்களை போய் சந்திச்சாங்கிறது கேள்விக்குறி வருங்காலத்தில் ஆட்சி பொறுப்புக்கு வர்றவர்கள் இருபத்தி ஆறுக்கு பிறகு உறுதியாக நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சிக்கு வருவோம் எப்படி மோடி அவர்கள் ஒரு சிறந்த நல்லாட்சியை இந்தியாவிற்கு வழங்கி வருவதால் தொடர்ந்து வழங்கி வருவதால் மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்காரோ அதுபோல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு தமிழ்நாட்டின் கடன்களை எல்லாம் அடைத்து ஊழல்களை எல்லாம் ஒழித்து ஏழை எளிய மக்களுக்கு விவசாயிகளுக்கு அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு இன்றைக்கு போராடிக் கொண்டிருக்கின்ற மருத்துவர்களாக இருக்கட்டும் செவிலியர்களாக இருக்கட்டும் மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு பெண்களுக்கு என அனைத்து தரப்பு மக்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு சுபிச்சமான ஆட்சியை ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம் என்பதை உறுதியாக சொல்லிக்கொள்கிறேன் எனக்கு பய சொல்ல தெரியாது திமுக என்கிற தீய சக்தி வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் திமுகவுக்கு எதிராக திமுக ஆட்சி பொறுப்புக்கு மறுபடியும் வந்துவிடக்கூடாது என்பதற்கான நோக்கம் உள்ள கட்சிகள் அனைத்தும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அதற்கு சரியான மாற்ற அமைப்பு எங்களுடன் அவர்கள்

அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஏற்கனவே அங்கம் வகிக்கிறது நான் திரும்ப திரும்ப சொல்றேன் திமுக எதிரான கட்சிகள் எந்த கட்சியாக இருந்தாலும் அது அதிமுக இருந்தாலும் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும்னு தான் நான் சொல்றேன் இதுல வித்தவுட் பழனிசாமியா வித் பழனிசாமியாங்கிறது தெரியாது இன்றைக்கு கூட நான் வர்றப்ப பார்த்தேன் கூட முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூட பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைப்பது என்ன தவறுன்னு கேட்கிறாரு இன்னும் சொல்ல போனா நேற்று கூட தஞ்சாவூர்ல கூட கேட்டார்கள் செங்கோட்டையனுடைய இந்த வெளிப்பாடு என்னன்னு கேட்டாங்க அது உள்ள சதவீதத்துக்கு மேலான தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளின் மன ஓட்டத்தை தான் அவர் வெளிப்படுத்தியிருக்கார் அதுபோல எனக்கு தெரிந்தவரை நான் உணர்கின்ற வரை நான் அறிகின்ற வரை பழனிசாமி போன்ற ஒரு சிலரை தவிர தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் இருக்கிறார்கள் பழனிசாமியின் தலைமையில் அந்த கட்சி பலவீனமாக கொண்டிருக்கிறது இரட்டை இலை திமுகவின் வெற்றிக்கு தவறாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிற தான் பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்றிணைன்னு சொல்றாங்க அது திரு பன்னீர்செல்வத்திற்கு பொருந்தும் எங்கள் சித்திக்கு பொருந்தும் பட் அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை கொண்டு செல்கின்ற தனி இயக்கமாக எட்டு ஆண்டுகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் நாங்கள் ஓர் அணியில் தான் இணைய முடியுமே தவிர ஒரே கட்சியாக இணைவதை பற்றி நாங்கள் எங்கள் தொண்டர்களின் முடிவை அறிந்துதான் செயல்பட முடியுமே தவிர நீங்க கேட்பதற்காக நான் ஒரு பதில் சொல்ல முடியாது பழனிசாமியா இருந்தாலும் சரி வித் பழனிசாமியா இருந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் பண்ணலை ஏன்னா திமுகங்கிறது எங்களுக்கு மடியில கனம் இல்லை நாங்கள் யாருக்கும் துரோகம் செய்யல எங்களுக்கு முதலமைச்சர் ஆகியவர்களுக்கு துரோகம் செய்தவர் என்று தெரியும் அந்த பயத்தில் தான் அவர் வந்து இப்படி பின்வாங்கிறார் தான் நான் நினைக்கிறேன் இன்னொன்று சுயநலம் பதவி வெறி தனக்கு மேலே இருந்தவர்கள் அவர்கள்லாம் இன்றைக்கு தான் எப்படியோ லாட்டரி யோகத்தில் அவர்களால் இந்த பதவிக்கு வந்துட்டோம் எப்படியோ ஏதோ செய்து பொதுச்செயலர் ஆகிட்டோம் இந்த பதவியை இழந்து விடுவோங்கிற பயம்லாம் அவருக்கு தான் இருக்கும் ஆனால் எங்களை பொறுத்தவரை அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைய வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்து ஓர் அணினா ஒரே கட்சியாக நான் சொல்லல ஓர் அணியாக எல்லோரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வருவதற்கு அனைவரும் உழைத்திட வேண்டும் என்பதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரேன் அதுதான் என்னுடைய கருத்து நீங்கள் சொன்னது மாதிரி அதற்கு பாசிபிலிட்டி இருக்கான்னு கேட்குறீங்க அரசியலில் எதற்கும் பாசிபிலிட்டி இருக்கு எதுவும் நடக்கும் மனது வைத்தால் எதுவும் நடக்கும் உறுதியாக தர முடியும் ஏன் தர முடியாது அம்மாவுடைய ஆட்சிங்கிறது நல்லா ஆட்சி ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி இந்த ஆட்சியின் பல திட்டங்களை மத்திய அரசாங்கம் சரி மத்திய அமைச்சர்கள் சரி பிரதமர் மோடியும் எவ்வளவோ பாராட்டுகிறார்கள் அன்றைக்கு பாத்தீங்கன்னா டெல்லியில் பாராளுமன்றத்தில் அமைச்சர் தர்மேந்திர பிரதானாக இருக்கட்டும் நிதியமைச்சராக இருக்கட்டும் அம்மா அவர்களை இவர்கள் எண்பத்தி ஒன்பது மார்ச் பத்தொன்பது அன்றைக்கு சட்ட மார்ச் இருபத்தைந்து அன்று நினைக்கிற சட்டமன்றத்தில் இந்த திமுக கூட்டம் தாக்கியதை அன்னைக்கு அன்றைக்கு அங்கே போலிட்டு பேசினார்கள் அதுபோல அம்மா என்கிற மாபெரும் தலைவரை அவர்கள் மிகவும் மதிக்கக்கூடியவர்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும் உறுதியாக அம்மாவின் ஆட்சிங்கிறது நல்லாட்சியை அவர்கள் கொடுக்க முடியும் அந்த தேர்தலில் தமிழ்நாட்டுக்கு மோடிங்கிற பிரதம வேட்பாளர் வேணுமா லேடிங்கிற இந்த வேணுமான்னு கேட்டாங்க எங்களுக்கு முதன்மையாக தேவை அம்மா என்றுதான் மக்கள் தீர்ப்பளித்தார்கள் அதற்காக அம்மா அவர்கள் வந்து மோடிக்கு எதிரானவர் அல்ல அம்மாவும் அவரும் நல்ல நண்பர்கள் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் அம்மா வந்து சந்திச்சிருக்காரு அந்த தேர்தல் கழகத்தில் மோடி வேண்டுமா நான் வேண்டுமா என்று கேட்டு அது ஒரு தேர்தலுக்கான நிலைப்பாடு தானே தவிர அது மோடிக்கு எதிரான தனிப்பட்ட நிலைப்பாடு கிடையாது நான் நேர்த்தே சொன்னேன் முதல் நாள் சொன்னேன் பேருஞர் அண்ணா அவர்கள் தான் அந்த இந்தியை எதிர்த்து இந்தி திணிப்பை எதிர்த்து அறுபத்தி ஐந்துல போராட்டங்கள் மாணவர்கள் போராட்டங்களுக்கு ஆதரவளித்து அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையை கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர் மாபெரும் சிந்தனையாளர் நடுநிலையான மனைவி சொந்தக்காரர் அவரே ஆட்சிக்கு வந்த ரெண்டு மாதங்கள்ல ஏப்ரல் மாதத்துல அவர் கொடுத்திருக்கிற பத்திரிகை எல்லாம் நான் தொகுத்து சொன்னேன் அதை உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன் ஏற்கனவே போஜனா இதழில் அவர் சொல்லியதை நேற்று நான் சொன்னேன் உங்க தொலைக்காட்சியில் தான் வந்திருக்கோம் வந்திருக்காரு அவர் என்ன சொன்னார் காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் இணைப்பு மொழியாக ஒரு பொதுமொழி உருவாக வேண்டும் அதுவரை ஆங்கிலம் தொடர வேண்டும் சொல்லியிருக்காரு அவர் சொன்ன காலப்போக்கே அந்த காலம் இன்றைக்கு வந்துவிட்டது மூன்றாவதாக ஒரு மொழி அனைத்து இந்தியாவை இணைக்கின்ற ஒரு மொழியை வேண்டும் என்று சொன்னார் அது அப்படி ஒரு மொழி உருவாகி வர வேண்டும் சொன்னார் அது உறுதியாக இந்தியாவைத்தான் இருக்க முடியும் அண்ணன் அப்படி சொல்லலாம் நீங்கள் இங்கு தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் இந்தியை படிச்சா இந்தியா அனைத்திற்கும் ஒரு பொதுவான இணைப்பு மொழியாக இந்தி தான் இருக்க முடியும் என்கிற இதில் தான் சொல்றேன் அதே நேரத்தில் தாய்மொழியாகிய தமிழையும் ஆங்கிலத்தையும் படிக்க வேண்டும் என்பது மும்மொழி கொள்கையில் இருக்கு அதனால அண்ணா அவர்கள் வழிவந்த அம்மா அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து நாங்கள் அண்ணாவின் வழி வந்தவர்கள் அண்ணா சொன்னதை அந்த போஜனா இதழ வந்தத அதே நான் எடுத்துட்டு வந்தேன் நேற்று அந்த மணிவாசகம் பதிப்பத்தில் அண்ணாவின் நேர்காணல அந்த புத்தகத்துல உள்ளதுக்கான ஒரிஜினல் போஜனா இதளை எடுத்துட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு காப்பதற்கு அதுல உள்ள சொல்ற இருபது நாலு அறுபத்தி ஏழு அன்று போஜ அண்ணா அளித்த நேர்காணலின் சுருக்கம் அதுல தொடர்பு மொழி அதுவரை ஆங்கிலமே இணைப்பு மொழியாக நீடிக்க வேண்டும் பதினான்கு தேசிய மொழிகளுக்கும் சம மதிப்பு அளிக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காரு இதோட அர்த்தம் என்ன இன்றைக்கு அண்ணாங்கிறவர் ஒரு மாபெரும் தொலைநோக்கு பார்வையுடையவர் தீர்க்க தரிசி அவர் பிப்ரவரி மாதம் ஆட்சிக்கு வந்து இரண்டாவது மாதத்திலேயே காலப்போக்கில் இந்தியா அனைத்து இந்தியா முழுவதற்கும் ஒரு பொதுவான இணைப்பு மொழி வேண்டும் என்று சொல்லியிருக்கார் அந்த இணைப்பு மொழி எதுவாக இருக்க முடியும் என்றது அவர் கோடிட்டு காமிச்சதுதான் நான் சொன்னேன் அதுபோல நண்பர் அண்ணாமலை ஏற்கனவே கனையாலையில் வந்ததை ஹிண்டு பேப்பர்ல வந்து காமிச்சார் அந்த கடையாளி இதழே நான் போய் நெட்ல எடுத்து எனது நண்பர்கள் அனுப்பியதை உங்கள்ட்ட காமிக்கிறேன் நேர்காணல் கனையாளி இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அதுல வந்து என்ன கேட்கிறாங்க வினா மும்மொழி திட்டத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன மும்மொழி திட்டத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன விடை அதை நாங்கள் ஏற்பதற்கு தயார்தான் ஏற்பதற்கு தயார்தான் மற்ற ராஜ்யங்களும் இதை பின்பற்ற வேண்டும் தற்போது குஜராத்தி மராத்தி பள்ளிக்கூடங்கள் சென்னையில் இருக்கின்றன தற்போது குஜராத்தி மராத்தி பள்ளிக்கூடங்கள் சென்னையில் இருக்கின்றன அதை ஹிந்தி ஹிந்தியை தேவையான பள்ளிக்கூடங்களில் போதிப்பது பற்றி தடை இல்லைன்னு சொல்றார் அவர் என்ன சொல்றாரு மூன்றாவது திட்டத்தை மும்மொழி திட்டத்தை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொல்லியிருக்காரு உங்கள்கிட்ட நீங்க பாருங்க மற்ற ராஜ்யங்களில் மும்மொழி திட்டங்கள் செயல்படுத்தப்படாததும் அதை நாங்கள் ஏற்பதற்கு தயார்தான் ஆனால் மற்ற ராஜ்ஜியங்களும் இதை பின்பற்ற வேண்டும் தற்போது குஜராத்தி மராத்தி பள்ளிக்கூடங்கள் சென்னையில் இருக்கின்றன அதே போல ஹிந்தியை தேவையான பள்ளிக்கூடங்களில் போதிப்பதை பற்றி தடை இல்லைன்னு சொல்ற அடுத்த கேள்வி மற்ற ராஜ்யங்களில் மும்மொழி திட்டங்கள் செயல்படுத்தப்படாததன் காரணம் அங்கு தென்னிந்திய மொழியை பழைய வேண்டிய அவசியமோ ஊக்கமோ இல்லை ஆனால் தமிழ் மாணவர்கள் ஹிந்தி படிக்காவிட்டால் பிற்காலத்தில் அரசாங்க மொழியாக ஏற்பட்டால் அவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்களான்னு கேட்கிறார்கள் எத்தனை பேர் மத்திய அரசுக்கு வேலை தேடி போகிறார்கள் அப்படின்னு கேள்வி கேட்கிறார் ஒரு ஐநூறு பேருக்காக எல்லோரும் கட்டாயமாக ஹிந்தி படிக்க வேண்டிய தேவையில்லை என்று சொல்றார் அன்றைய காலகட்டத்தில் மத்திய அரசு வேலைக்கு போயவர்கள் ஹிந்தி படித்துக் கொள்ளட்டுமே பிரிட்டிஷ் ஆட்சியின் போது ஆங்கிலேய கலெக்டர்கள் தமிழ்நாட்டுக்கு நினைக்கப்படுவது தமிழ் படிக்கவில்லை கேட்டு அன்றைக்கு இருக்கிற நிலையை நியாய படித்திருக்காரு அவர் தான் என்ன சொல்றாரு கால போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது இணைப்பு மொழி வேண்டும் அண்ணா தான் ஏப்ரல் மாசம் சொல்லிருக்கார் இது ரெண்டு அவர் கொடுத்த பேட்டிகள்

அவர் பிப்ரவரியில்தான அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தாரு ஏப்ரல் மாதமேதலுக்கு ஏப்ரல் இருபதாம் தேதி பேட்டியிலேயே என்ன சொல்லியிருக்காரு திரும்ப திரும்ப அனைத்து இந்தியாவிற்கும் காலப்போக்கில் ஒரு பொது தொடர்பு மொழி வேண்டும் என்று உருவாக வேண்டும் சொல்றாரு அதை நீங்க சரின்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா என் கருத்து சரிதானே இன்றைக்கு அண்ணா அண்ணா அவர்கள் மாத்திரம் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால் உறுதியாக இந்த காலகட்டத்தில் இந்தியா முழுவதற்கும் ஒரு இணைப்பு முறையாக உருவாகி வருகிற இந்தியை உறுதியாக தமிழ்நாட்டில் அனுமதித்திருப்பார் அதான் என்னுடைய கருத்து நான் அதுக்கான ஆதாரங்களை கொடுத்திருக்கேன் இதை நான் தயார் பண்ணதில்லை ஏற்கனவே அண்ணா சொன்னதோடைய ஆதாரம் அது மாதிரி தமிழ் மண்ணில் அவர் கொடுத்தது வந்துருந்துச்சு தமிழ் மண்ணில் தமிழ்நாட்டு மக்களும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க ஏன்னா இவங்க கேட்டா ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்கிறதுனால இவங்க வந்து மத்திய அரசு திருமணப்படுத்த முடியாது அது போல இதெல்லாம் ஒரு அலுப்பத்தனமான செயல் அந்த அந்த ஏற்கனவே ஆறுன்னு ஒரு சிம்பலை கண்டுபிடித்ததே ஒரு தமிழர் தான் இன்னும் சொல்ல போல அவர் திமுக எம்எல்ஏ பையன் தான் அன்றை கருணாநிதி எவ்வளவு பெரிய விழா எடுத்தாரு இவங்க என்னன்னா இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் கோச்சிக்கிட்டு சீப்ப ஒளிச்சு சொல்லுவாங்கல்ல அது மாதிரி வேலையில் இன்னைக்கு திமுக அரசாங்கம் ஈடுபட்டுருக்கு அது அவர்களுக்கு தவறுகள்லாம் ஒன்று ஒன்றாக வெளிப்பட்டுட்டு வருது அவர்களுடைய நடவடிக்கை அண்ணாவளி வந்தவர்களாக அவர்கள் கேட்குற அளவுக்கு இன்றைக்கு அண்ணா அவர்களே மூன்றாவது முறையை ஏற்றுக்கிற ஏற்றுக்கலாம் காலப்போக்கில் சொல்லியிருக்கிறத இவர்கள் புரிந்து கொண்டு இனியாவது இன்னொரு மொழி போர் வரப்போகுதுன்னா கதை விடாமல் இருக்கிற ஒரு ஆண்டில் இந்த ஒரு அது நல்ல பேர் எடுத்துட்டு வீட்டுக்கு போகணுங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் நேரத்தில் இன்றைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் கரூர்ல போய் என்ன பேசினாருங்கிறது உங்க அனைவருக்கும் தெரியும் செந்தில் பாலாஜியும் அவர் தம்பி அவர் பேர் அசோக் அசோக் அசோக்கை பத்தி எவ்வளவு தாக்கி பேசினாரு இங்க ஒரு அமைச்சர் இருக்காரு அவரை இன்றைக்கு அவர் தான் இன்னைக்கு இவருடைய பாயா இருந்தார் அதாவது அண்ணா திமுக இருந்தா அவங்க வந்து பாவம் செய்தவர்கள் இவர்கிட்ட வந்தா அவங்கதான் மகான்கள் ஏன்னா இவங்க கைப்பட்டதுனால இன்னைக்கு அதே செந்தில் பாலாஜி வச்சுக்கிட்டு இவங்க அடிக்கிற கூத்து என்னன்னு தெரியும் கடைசியா பாவம் செந்தில் பாலாஜி தான் சிறைக்கு போயிட்டு இருந்தாரு இப்பொழுது அதுக்கு பின்னணியில உள்ளவர்களும் சிறைக்கு போகின்ற அளவிற்கு நிலைமை போயிட்டு இருக்கு அதனால ஏதாவது பயத்துல புதட்ட தான் செய்வாங்க ஒன்றிய அரசு நிதி பகிர்ந்து எதிர்கட்சி வாழக்கூடிய மாநிலங்களை தொடர்ந்து புறக்கணிக்குது இப்ப நீங்க வந்து நல்ல உறவோட இருக்கீங்க ஒரு ரூபாய்க்கு குறைந்தபட்சம் எண்பது காசு வாங்கி கொடுக்கறதுக்கான ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்த முடியும் நாங்கெல்லாம் கூட்டணியில் இருக்கவங்க இந்த டங்ஷன் திட்டத்தை திமுக ரெட்டை விடம் போட்டால் கூட நாங்களெல்லாம் அதை எடுத்து சொல்லி நண்பர் அண்ணாமலை அவர்கள் டெல்லியிலேயே போயிருந்து மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியோட சேர்ந்து பிரதமர் மந்திரி அமைச்சர் சொல்லி அந்த திட்டத்தை நிறுத்தினார் அது போல தமிழ்நாட்டுக்கு உரிய நிதி வழங்கப்படுகிறது ஆனால் இவங்க வந்து ஒரு பொய் பிரச்சாரம் திசை திருப்புகின்ற விதமாக இந்த ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறத தவிர மத்திய அரசு மற்ற மாநிலங்களுக்கு என்ன எப்படி நிதி வைக்கிறோம் அப்படி தேவை இருக்கிற திட்டங்களுக்கு உறுதியாக நாங்கள் அதை பெற்று தருவதற்கு நாங்கள் அனைவரும் தயாராக பெரியார் ஐயா பேசுறது உண்மைதானே உண்மையை சொல்றப்ப ஏத்துக்கணும் எங்களுக்கு எங்களுக்கும் கொள்கை தலைவர் பெரியார் தான் அதுக்காக நாங்க அவர் கடவுள் மறுப்பையும் பிராமண எதிர்ப்பையும் நாங்க ஏத்துக்கல அது மாதிரி நாம் தலைவர்களாக மதிப்பவர்கள் அந்த காலகட்டத்தில் ஒன்னு சொன்னது ஏன் இன்னும் சொல்ல போனா தந்தை பெரியார் இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு கருப்பு தினம் சொன்னார் அதை அவருடைய சீடராகிய ஆகிய பேரறிஞர் அண்ணாவர்களே ஒத்துக்கொள்ளவில்லை தெரியுமா இதெல்லாம் நீங்க அவர்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க இந்தியாவின் நிதியமைச்சர் ஒரு தமிழராக தந்தை பெரியார் அவர்கள் தமிழை அவருடைய தாய்மொழியை ஒரு காட்டுபிராண்டி மொழின்னு சொன்னதை அவர் வருத்தத்தில் அதை வந்து வெளிப்படுத்தியிருக்கார் அதில் என்ன தவறு இருக்கு அதை அவங்க புரிஞ்சுக்கணும் நமது கொள்கை தலைவர்கள் சில விஷயங்களில் தவறான கருத்துக்களை சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது அதை ஏற்றுக்கொள்ளாமல் உண்மையை ஏற்றுக்கொள்வதுதான் ஒரு அரசியல் கட்சி நடத்துபவர்களுக்கு அலை நீங்க அப்படி இன்டர்பிரேட் பண்ணிக்கிறீங்க அவங்க எடுத்துட்டு போடுறது நீங்க எல்லாத்துலையுமே குதர்க்கமா பேசினா நேற்று ஒருத்தர் என்ன கேக்குறாரு ஒரு தமிழனா நீங்க ஹிந்தியை ஏற்றுக்கல தமிழன் ஹிந்தியை ஏற்றக்கூடாது எந்த தமிழ்நாட்டில் ஏதாவது சட்டம் இருக்கா நாமெல்லாம் பெரிதும் மதிக்கிற யார் பேர்ல கட்சி நடத்துறோமோ யார் பேர்ல ஆட்சி நடத்துறோமோ யார் சாமானியர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற்று தந்தாரோ அந்த ஹிந்தியை எதிர்த்த அந்த அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்களே சொன்னதை தான் நான் சொல்றேன் அது மாதிரி அவங்க பெரியார் சொல்லியிருப்பது தா த தா நம்ம தாய்மொழியை வந்து அதை வந்து அவர் பெரியார் தமிழுக்கு எதிரேன்னு அது சொன்னது ரைட்டா என்னன்னு தான் நான் கேட்குறேன் அதை விட்டுட்டு நீங்க வேற இடத்துலலாம் போய் பார்த்துட்ருக்கீங்க சொல்லலாமா இப்போ நான் சொல்லி இருந்தால் விடுவீங்களா நீங்கள் அப்பா அப்பா வந்து தமிழ்நாடு சொல்லுறது நமது மாண்ப சோஷியல் மீடியால வருத்த எடுக்கிறாங்க பாவம் விட்டுருக்க இல்ல ஒரு வருஷம் அப்பாவை இருந்துட்டு போட்டோம் இவங்க வசதிக்காக சொல்றாங்க பிரத நீங்க நல்லா தான் தடுநிலையா அண்ணா பேருங்க அண்ணா மாதிரி மனநிலையில போய் பிப்ரவரி மாதம் இந்தியை எதிர்த்து போராடி ஆட்சிக்கு வந்தவர் ஏப்ரல் மாதமே காலப்போக்கில் இந்தியாவிற்கும் பொதுவான ஒரு இணைப்பு மொழி உருவாக வேண்டும் சொல்றாரு தமிழ் எப்படி அனைத்து இந்தியாவிற்கு உங்க ஆசை ரைட்டு ஆனா இயற்கையில் யதார்த்தத்தில் நடக்கிறது ஹிந்தி தான் உருவாகி வருது அதை ஏற்றுக்கணும்